வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ibc தமிழின் பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்க நாடளாவிய ரீதியில் ஆதரவாளர்கள் கொண்டாட்டம். அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சீன மற்றும் இந்திய தலைவர்கள் வாழ்த்து, இணைந்து பணியாற்ற எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிப்பு. தமிழர்களின் இறைமையை அங்கீகரிப்பதன் ஊடாகவே பல்லினச் சூழலை பாதுகாக்க முடியும், அனுரகுமாரவிற்கு வலியுறுத்திய tamil மக்கள் பொதுச்சபை. தமிழக கடல் தொழிலாளர்களின் நலனில் அக்கறை கொள்ளுமாறு மத்திய அரசிடம் ஸ்டாலின் கோரிக்கை. இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுவிக்குமாறும் வலியுறுத்தல். லெபனானில் ஹிஸ்புல்லாவின் இலக்குகளுக்கு அருகிலுள்ள பொதுமக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் அறிவிப்பு. லெபனானுக்கும் விரிவடையும் படை நடவடிக்கை.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். தியாக தீபம் திலீபனின் பன்னிரு நாள் தியாக அறவழி தடத்தின் ஒன்பதாம் நாளில் திலீபனின் உடல்நிலை மோசமடைந்ததால் tamil மக்களின் குமுறலும் அதிகரித்தது. இன்று இந்திய தரப்பு விடுதலை புலிகளின் தலைவருடன் பேச்சுக்களை நடத்திய போதும் திலீபனின் கோரிக்கைகளை அவர்கள் எழுத்து மூலம் ஏற்க மறுத்ததால் இந்த பேச்சுவார்த்தைகளின் முடிவும் ஏமாற்றம் அளித்தது. எனினும் திலீபனின் அறவழி தொடர்ந்த நிலையில் அந்த உறுதிமிக்க தியாக தருணம் இன்றைய நாளில் நினைவூட்டப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். சவால் மிகுந்த பொருளாதார சூழலில் ஆட்சியினை பொறுப்பேற்றுள்ளதாக கூறிய அனுரகுமார திசாநாயக்க அனைவருடனும் ஒன்றிணைந்து பயணிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு ஐம்பத்தாறு லட்சம் வாக்குகளினால் வெற்றி பெற்ற அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் பதவிப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவிப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இந்த பதவிப்பிரமாண நிகழ்வு இன்று காலை சுப நேரத்தில் ஜனாதிபதி செயலகத்தில் மிகவும் எளிமையான முறையில் நடைபெற்றுள்ளது. ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனைத்து நாடுகளுடனும் அனைவருடனும் ஒன்றிணைந்து பொதுக் கொள்கையுடன் செயற்படுவேன் என உறுதியளித்துள்ளார். தேர்தலை நடத்துவதும் அரசு தலைவரை தெரிவு செய்வதும் மாத்திரம் ஜனநாயகம் அல்ல என்றும் தனது ஆட்சியில் ஜனநாயகத்தை முறையாக பாதுகாப்பேன் என்றும் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அர்ப்பணிப்பையும் அவரது அரசியல் வகிபாகத்தையும் மதிப்பதாகவும் சவால் மிக்க பொருளாதார சூழலில் ஆட்சியை பொறுப்பேற்றுள்ளதாகவும் கூறிய அவர் அனைவருடனும் ஒன்றிணைந்து பயணிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நாடு என்ற ரீதியில் தனித்து செயற்பட முடியாது எனவும் அனைத்து நாடுகளுடனும் ஒன்றிணைந்து பொதுக் கொள்கையுடன் செயற்படுவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இதேவேளை ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ள நிலையில் அவரின் ஆதரவாளர்கள் பலர் காலி முகத்திடலில் ஒன்று திரண்டு தங்களுடைய ஆதரவினை வெளிப்படுத்தி வருகின்றனர். நாடு அனுரவிற்கே என்கின்ற வாசகம் அடங்கிய பதாதைகள் மற்றும் இலங்கையின் தேசிய கொடியுடன் உற்சாகமான வரவேற்பை அவர்கள் வழங்கியுள்ளனர். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவான கோஷங்களையும் எழுப்பி தமது மகிழ்ச்சியினை இவர்கள் இவ்வாறு வெளிப்படுத்தினர். ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து இலங்கையின் பல பாகங்களிலும் இன்றைய தினம் வெற்றி கொண்டாட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. நாடு தற்பொழுதுதான் சுதந்திரம் அடைந்துள்ளது என்று தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது கட்சி ஆதரவாளர்கள் தேசிய மக்கள் சக்தியின் காரியாலயத்தில் இன்று காலை பொங்கல் பொங்கி கொண்டாடியுள்ளனர். இதன்போது பொதுமக்களுக்கு பொங்கல் மற்றும் குளிர்பானங்கள் என்பன வழங்கி வைக்கப்பட்டன. இலங்கை பிரித்தானியாவிடமிருந்து போலியான சுதந்திரத்தை பெற்றுக்கொண்ட நிலையில் தற்பொழுதுதான் உண்மையான சுதந்திரத்தை பெற்றுக் கொண்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி யாழ் மாவட்ட உறுப்பினர் சி இலக்கியதாசன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை திருநாட்டிலே காலங்கள் கடந்து இன்று மக்களாட்சி மலர்ந்திருக்கின்றது. பிரித்தானியாவிடமிருந்து நாங்கள் போலியான சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டு இப்போதுதான் இலங்கையிலே உண்மையான சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த சுதந்திரமானது எமது போராட்டத்தின் விளைவாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மக்கள் சக்தியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று பல வருடங்களின் பின்னராக ஒரு மக்கள் பரிணாம வளர்ச்சியை அடைந்து இன்று ஒரு தேசிய மக்கள் சக்தியாக உருவெடுத்திருக்கின்றோம். இந்த வெற்றியானது இலங்கை திருநாட்டின் மக்களாலேயே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வெற்றியினால் தான் இன்று இந்த மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வெற்றிக்கு இலங்கை திருநாட்டின் ஒட்டுமொத்த மக்களுமே பொறுப்பு. எனவே இந்த வெற்றியினூடாக நாங்கள் நாட்டின் வளத்தினையும் நாட்டு மக்களின் எழுச்சியினையும் பெற்றுக்கொண்டு ஒரு புதிய அரசியலையும் புதிய வளர்ச்சியினையும் பெற்றுக்கொள்வோம் என்று உறுதிபட கூறிக்கொண்டு இந்த நாட்டு மக்கள் எங்களுக்கு அளித்த வாக்குகளை நாங்கள் சரிவென வளப்படுத்திக் கொண்டு இந்த நாட்டை நல்ல வழியில் இட்டுச் செல்வோம் என்று எமது தேசிய மக்கள் சக்தி சார்பாக அனைத்து மக்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
කාලා ඒ සතුට බෙදා හදා ගන්න සියලු දෙනාට ආරාධනා කරන්නට.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டதை அடுத்து மட்டக்களப்பில் வெற்றி கொண்டாட்ட நிகழ்வுகள் இடம்பெற்றன. கிழக்கு மாகாணத்தில் கட்சி ஆதரவாளர்களினாலும் பொதுமக்களினாலும் சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் மிகவும் அமைதியான முறையில் எளிமையான கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. முக்கியமான இடங்களில் வாழ்த்து தெரிவிக்கும் பதாகைகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட ஆதரவாளர்கள் பால் சோறு பகிர்ந்து கொண்டாடியுள்ளனர்.
இதே நேரம் ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட ராஜதந்திரிகள் பலர் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துகள் என கூறியுள்ளார். இந்தியாவின் அயலக உறவு மற்றும் நோக்கம் ஆகியவற்றில் இலங்கை சிறப்பு இடத்தை பெற்றுள்ளது என்றும் மக்கள் மற்றும் முழு பிராந்தியத்தின் நலனுக்காக எமது பன்முக ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த உங்களுடன் நெருக்கமாக பணியாற்ற எதிர்பார்த்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமரின் வாழ்த்துக்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். உங்கள் அன்பான வார்த்தைகளுக்கும் ஆதரவுக்கும் நன்றி என்றும் நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை வலுப்படுத்துவதற்கான உங்கள் உறுதிப்பாட்டை நான் பகிர்ந்து கொள்வதாகவும் ஒன்றாக நமது மக்கள் மற்றும் முழு பிராந்தியத்தின் நலனுக்காக ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் இணைந்து பணியாற்றலாம் என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமாரவை நேற்று இரவு நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதன்போது பதவியேற்ற பின்னர் டில்லி வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஜனாதிபதி அனுரகுமாரவின் முதல் வெளிநாட்டு பயணமாக இந்திய விஜயம் அமையும் என கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அத்துடன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் தனது வாழ்த்து செய்தியினை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அமெரிக்கா தனது வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றது எனவும் இலங்கை மக்கள் தமது ஜனநாயக உரிமைகளை அமைதியான முறையில் பயன்படுத்தியமைக்கு நாமும் வாழ்த்துகிறோம் என்றும் அவர் கூறியுள்ளார். பகிரப்பட்ட முன்னுரிமைகளின் அடிப்படையில் இணைந்து செயற்பட தயார் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பிராந்தியத்தின் உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக்கும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதன்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி மற்றும் அவரது அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற எதிர்பார்த்துள்ளேன் என்றும் கூறியுள்ளார். இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் மிசுகொசி ஹிதேகி புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவை மேம்படுத்துவதில் அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து பணியாற்ற எதிர்பார்த்துள்ளதாக கூறியுள்ளார். இலங்கை மக்கள் தமது தலைவரை தெரிவு செய்வதில் இலங்கையின் ஜனநாயக செயற்பாட்டில் தீவிரமாக பங்காற்றியமைக்காக வாழ்த்துவதாகவும் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை மக்களின் தலைமையிலான புதிய நிர்வாகத்துடன் பொருளாதார மற்றும் சமூக இலக்குகளை அடைவதற்கும் நமது வலுவான உறவை அடைவதற்கும் ஜப்பான் தயாராக இருக்கும் என்றும் கூறியுள்ளார். இலங்கையிலும் ஜப்பானிலும் தலைவர்கள் மாறினாலும் எங்களுடைய நட்பு வலுப்பெற்றது என்பது வரலாறு என தெரிவித்துள்ளார்.
மேலும் ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சீன ஜனாதிபதி சி ஜின்பிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கத்தின் சார்பிலும் மக்களின் சார்பிலும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சீனாவிற்கும் இலங்கைக்குமான உறவு என்பது வலுவானதுடன் இரு நாடுகளுக்குமான தூதரக உறவுகள் கடந்த அறுபத்தி ஏழு ஆண்டுகளாக வலுப்பெற்றுள்ளது என சீன ஜனாதிபதி கூறியுள்ளார். தனது ஆட்சி காலத்தில் சீன இலங்கை உறவுகளின் வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் அளித்துள்ளதாகவும் பாரம்பரிய நட்பை கூட்டாக முன்னெடுத்து செல்லவும் அரசியலில் பரஸ்பர நம்பிக்கையை பலப்படுத்தவும் பட்டுப்பாதை திட்டத்தின் மூலம் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் சீன மற்றும் இலங்கை நாடுகளுக்கு இடையிலான நேர்மையான வலுவான நட்பின் மூலம் இரு நாட்டு மக்களும் அதிக நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என சீன ஜனாதிபதி ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதத்தில் கூறியுள்ளார்.
இதே நேரம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுக் கொண்டுள்ள நிலையில் ஜனாதிபதியின் புதிய செயலாளராக கலாநிதி நந்திக்க சனத் குமாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யஹொந்தா பாதுகாப்பு செயலாளராக நியமனம் பெற்றுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக முன்னாள் சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் ரவி செனவிரத்தினவும் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே சமயம் ஸ்ரீலங்காவின் பிரதமர் பதவியிலிருந்து பிரதமர் தினேஷ் குணவர்த்தன விலகியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக அனுரகுமார பதவியேற்ற நிலையில் தினேஷ் குணவர்தன தனது பதவி விலகல் கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். பிரதமர் பதவி விலகியதை தொடர்ந்து ஸ்ரீலங்கா அமைச்சரவை தானாக கலைந்துள்ளது. இந்நிலையில் இரண்டு தசாப்தங்களின் பின்னர் முதல் முறையாக பெண்ணொருவர் பிரதமர் பதவிக்கு நியமிக்க வாய்ப்புள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி தேசிய மக்கள் சக்தியின் ஹரிணி அமரசூரிய பிரதமராக பதவியேற்பார் எனவும் நான்கு பேர் இடைக்கால அமைச்சர்களாக ஜனாதிபதியால் நியமிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இவர்களுக்கு பதினைந்து அமைச்சுகள் பகிர்ந்தளிக்கப்படும் எனவும் விரைவில் பொது தேர்தல் நடத்தப்பட்டு புதிய அரசாங்கம் அமைக்கப்படும் வரை இடைக்கால அரசாங்கம் தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதியின் புதிய செயலாளராக கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவானதைத் தொடர்ந்து வெற்றிடமாகியுள்ள அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு லக்ஷ்மண் நிபுணாராச்சி நியமிக்கப்படவுள்ளார். தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அடுத்தபடியாக விருப்பு வாக்கு பட்டியலில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணாராச்சி உள்ளார்.
tamil மக்களுடைய இறைமையினையும் சுயநிர்ணய உரிமையையும் அங்கீகரிப்பதனூடாகவே இலங்கையில் பல்லினச் சூழலை பாதுகாக்க முடியும் என ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சுட்டிக்காட்ட விரும்புவதாக tamil மக்கள் பொதுச்சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் தலைப்பில் tamil மக்கள் பொதுச்சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலினூடாக மாற்றம் ஒன்று நிகழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்த மக்களின் மனவிருப்பங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்பதே என்றும் மாறாத தமது அரசியல் இலக்கு எனவும் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
tamil பேசும் மக்களின் அபிலாசைகளையும் நாட்டின் பொருளாதார நிலைமைகளையும் மனதில் நிறுத்தி கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நாம் தீர்க்கமான முடிவொன்றை எடுத்து செயலாற்றியதாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். எனினும் தமது நம்பிக்கைகளுக்கு மாற்றாக இலங்கை தீவில் வாழ்கின்ற மக்களில் கணிசமானவர்கள் ஆட்சி மாற்றம் ஒன்றையே தமது விருப்பமாக வெளிப்படுத்தியுள்ளனர். எனவே மாற்றத்தை விரும்பி வாக்களித்த மக்களின் மன விருப்பங்களுக்கு மதிப்பளிப்பதாகவும் சமத்துவமான தேசத்தை உருவாக்கும் கனவோடு ஆட்சி அமைத்திருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க அனைத்து மக்களினதும் கனவுகளை ஈடேற்றுவார் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அத்துடன் தமது வேண்டுகோளை ஏற்று தமது அரசியல் வழி நின்று வாக்களித்த மக்களுக்கும் ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றும் வகையில் வாக்களிப்பில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் நன்றி கூறுவதாக தெரிவித்துள்ளார். இதுவரை கால நாடாளுமன்ற அரசியலில் தேசிய நல்லிணக்க வழிமுறை வரலாற்றில் அரசுகளுக்கு உள்ளிருந்தும் வெளியே இருந்தும் மக்கள் நலன் சார்ந்து உறுதியுடன் செயலாற்றி வருவதாகவும் கூறினார். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்பதை என்றும் மாறாத தமது அரசியல் இலக்கு எனவும் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்க நாடளாவிய ரீதியில் ஆதரவாளர்கள் கொண்டாட்டம். அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சீன மற்றும் இந்திய தலைவர்கள் வாழ்த்து. இணைந்து பணியாற்ற எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிப்பு. தமிழர்களின் இறைமையை அங்கீகரிப்பதன் ஊடாகவே பல்லினச் சூழலை பாதுகாக்க முடியும். அனுரகுமாரவிற்கு வலியுறுத்திய tamil மக்கள் பொதுச்சபை. தமிழக கடல் தொழிலாளர்களின் நலனில் அக்கறை கொள்ளுமாறு மத்திய அரசிடம் ஸ்டாலின் கோரிக்கை. இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுவிக்குமாறும் வலியுறுத்தல். லெபனானில் ஹிஸ்புல்லாவின் இலக்குகளுக்கு அருகிலுள்ள பொதுமக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் அறிவிப்பு. லெபனானுக்கும் விரிவடையும் படை நடவடிக்கை.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.